வணக்கம்ப்பா. உடம்புல வந்து இரும்பு சத்து குறையா இருந்தால் உடம்பு அசதியாக இருக்கும், பலவீனமாக இருக்கும், காலைல எழுந்திரிச்சோடனே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். இதுக்கு பயந்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய்கிட்டு இருப்போம். அது தேவையே இல்லைப்பா. அந்த இரும்பு சத்து ஏற்றுனாலே சரியாக போயிடும். அந்த இரும்பு சத்து எப்படி உடம்புல ஏற்றுறதுன்னா, ஒரு ஸ்பூனு கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதை தினம் சுத்தமாக கழுவிட்டு நைட்டில் கொஞ்சம் குடிக்கிற தண்ணியை வச்சு ஊற வச்சிடணும். ஊற வச்சு மூடி வச்சிடணும். இந்த அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அத்திப்பழம் வந்து இப்போ வட்ட வட்டமாக அன்னைக்கு விற்கிறாங்கல்ல, அதை ஒரு அஞ்சு துண்டு எடுத்துக்கோங்க. அதையும் சுத்தமாக கழுவிட்டு குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு மூடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு அதை டெய்லி காலையில் காலையில் வெறும் வயிற்றுல நல்லா எள்ளெல்லாம் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். அதே மாதிரி அந்த அத்திப்பழத்தையும் நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். இப்போ உங்களுக்கு வந்து இரும்பு சத்து தாராளமாக ரத்தத்தில் ஏறிடும். அந்த கிறுகிறுப்பு, மயக்கம் மயக்கம் எல்லாம் எதுவுமே வராது. நீங்கள் பாட்டில் சந்தோஷமாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், ஆக்டிவாக இருக்கலாம். இதுக்கு வந்து எடுத்தோடனே நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணும் தேவையில்லை. இது நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம கை வைத்தியமே செஞ்சு வரலாம்.